இந்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு முதல் பருவம் தமிழ் இயல் 1 விரிவானம் சொலவடைகள் பொம்மலாட்டம் இந்த பகுதியில் உள்ள மதிப்பீடு பகுதிக்கான விடையை பார்க்கலாம். ஓகேவா? இங்கே பாருங்க, மதிப்பீடு பகுதியில் என்ன கேள்வி கேட்டிருக்காங்க? ஒரே ஒரு கேள்விதான். பாடப்பகுதி பொம்மலாட்ட காட்சிகளை சிறுகதையாக எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. பொம்மலாட்ட காட்சிகள் கொடுத்துருப்பாங்க உங்கள் புத்தகத்தில். அதை வந்து என்ன பண்ணணும், நம்ம சிறு கதையாக எழுதணும். எப்படி எழுதுறதுன்னு பார்க்கலாமா? அதில் என்ன கதைன்னா, ஆளுக்கு ஒரு வேலை அப்படிங்கிற கதையை பற்றி சொல்லியிருக்காங்க. ஒரு சிறுகதையை நம்ம எழுதலாம் பொம்மலாட்டம் பகுதியில். ஓகே பாருங்க, கல்வியின் அவசியத்தை உணர்த்தும் ஆளுக்கு ஒரு வேலை என்னும் பொம்மலாட்ட கதை நிகழ்வை சிறுகதை வடிவில் காண்போம். பொம்மலாட்டம் பார்க்க வந்தவர்களை இருகரம் கூப்பி வணங்கி கதைநாயகனை அறிமுகம் செய்கிறார் கதை சொல்லி. பொம்மலாட்டம் பார்க்க வந்தவர்களை இருகரம் கூப்பி வணங்கி கதைநாயகனை அறிமுகம் செய்கிறார் கதை சொல்லி. அடுத்து பாருங்க, அம்மா அப்பா பையன் என இப்ப இது கதையை சொல்றாங்க. ஓகேவா? அதை எப்படி எழுதுறதுன்னு பார்க்கலாம் சிறுகதையா. அம்மா அப்பா பையன் என சிறு குடும்பம் ஒன்றுள்ளது. அக்குடும்பத்தில் உள்ள பையன் ஒழுங்காக பள்ளிக்கூடம் செல்லாமல் ஊர் சுற்றி கொண்டே இருப்பான். யார் அறிவுரை கூறினாலும் கேட்காத பிடிவாத குணம் கொண்டவன். அவனது பிடிவாதத்தை யாராலும் மாற்ற முடியாது. ஒரு நாள் அப்பா அந்த பையனிடம், இப்பொழுது நீ படிக்கவில்லை என்றால் வாழ்க்கையில் முன்னேற முடியாது, பள்ளிக்கூடம் போய் படி என்றார். அம்மாவும் படிக்கவில்லை என்றால், அம்மாவும் என்ன சொல்றாங்க, படிக்கவில்லை என்றால் யாரும் மதிக்க மாட்டார்கள் என்றார். அவன் வேண்டா வெறுப்பாக பள்ளிக்கூடம் சென்றான். இது வந்து நீங்க எழுதுறதுக்கு இந்த கதையை வந்து நீங்க கூர்மையா கவனிக்கணும். அப்போ வந்து உங்களுக்கு எளிதாக இருக்கும், எழுதுறதுக்கு எளிதாக இருக்கும். இந்த கேள்வியோட பதிலை எழுதுறதுக்கு உங்களுக்கு எளிதாக இருக்கணும். எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுன்னு பாருங்க. இது பாருங்க, முதல்ல அம்மா அப்பா பையன் இந்த மாதிரி ஒரு சிறு குடும்பம் வந்து ஒன்று இருக்குது. அந்த குடும்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த குடும்பத்தில் உள்ள பையன் வந்து ஒழுங்காக பள்ளிக்கூடம் செல்லாமல் ஊர் சுற்றி கொண்டே இருப்பான். இது ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த குடும்பத்தில் உள்ள பையன் வந்து ஒழுங்காக பள்ளிக்கூடம் செல்லாமல் ஊர் சுற்றி கொண்டே இருப்பான். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா, யார் அறிவுரை கூறினாலும் கேட்காத பிடிவாத குணம் கொண்டவன். அவனோட குணத்தை எழுதணும். எப்படிப்பட்டவன்? யார் அறிவுரை கூறினாலும் கேட்காத பிடிவாத குணம் கொண்டவன். அடுத்து என்ன எழுதலாம்? அவனது பிடிவாதத்தை யாராலும் மாற்ற முடியாது. அவனோட பிடிவாதத்தை என்ன பண்ண முடியாது? யாராலும் மாற்ற முடியாது. ஒரு நாள் அப்பா என்ன சொல்றாருன்னு பாருங்க. அந்த பையனிடம் ஒரு நாள் அப்பா அந்த பையனிடம், இப்பொழுது நீ படிக்கவில்லை என்றால் வாழ்க்கையில் முன்னேற முடியாது, பள்ளிக்கூடம் போய் படி என்றார். அப்பா என்ன சொல்றாங்க? இப்பொழுது நீ படிக்கவில்லை என்றால் வாழ்க்கையில் முன்னேற முடியாது, பள்ளிக்கூடம் போய் படி என்றார். அம்மாவும் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? படிக்கவில்லை என்றால் யாரும் மதிக்க மாட்டார்கள் என்றார். அவன் வேண்டா வெறுப்பாக பள்ளிக்கூடம் சென்றான். இப்ப கதை புரிஞ்சுச்சாமா? இந்த மாதிரி எழுதிக்கலாம்.
அடுத்து பாருங்க, அதுக்கப்புறம் என்ன நடக்குது? வழக்கம் போலவே பள்ளிக்கூடத்தை விட்டு ஓட்டம் பிடிக்கிறான். வழக்கம் போல என்னது, அவன் பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கு விருப்பம் இருக்காது. அப்படிங்கிறப்ப பள்ளிக்கூடம் வேண்டா வெறுப்பாக போகிறான். அப்போ என்ன நடக்குது? வழக்கம் போலவே பள்ளிக்கூடத்தை விட்டு ஓட்டம் பிடிக்கிறான். விளையாட யாராவது வருவார்களா என்று பார்த்து கொண்டிருந்தான். யாராவது விளையாடுறதுக்கு வர்றாங்களா அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்பொழுது பார்த்தோம் அப்படின்னா எறும்பு ஒன்று வந்தது. அப்பொழுது என்ன வந்துச்சு? ஒரு எறும்பு வந்துச்சு. அப்பொழுது எறும்பு ஒன்று வந்தது. அதனை விளையாட கூப்பிட்டான். எறும்பை வந்து விளையாட கூப்பிடுறான். ஆனால் தன் குழந்தைகளுக்கு தீனி கொடுக்க வேண்டும், அரிசி தவிடு சேகரிக்க வேண்டும், உனக்குத்தான் வேலை இல்லை என்றது. எறும்பு என்ன சொல்லிச்சதுக்கு, விளையாட கூப்பிட்டதுக்கு என்ன பதில் சொல்லுச்சு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். என்னதுன்னா, ஆனால் அது தன் குழந்தைகளுக்கு தீனி கொடுக்க வேண்டும், அரிசி தவிடு சேகரிக்க வேண்டும், உனக்குத்தான் வேலை இல்லை என்றது. பிறகு அதுக்கு பிறகு தேனி பாருங்க, தேனி, பொதிமாடு, ஆமை, முயல் ஆகியவற்றை ஒவ்வொன்றாக விளையாட கூப்பிட்டான். அவன் என்ன பண்ணான்? அதுக்கப்புறம் தேனி, பொதிமாடு, ஆமை, முயல் இந்த மாதிரி எல்லாம் அங்கே இருக்கிறது எல்லாமே விளையாட கூப்பிட்டுருக்கான். அவனுக்கு புத்தி புகட்டும் வண்ணம் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அவை விளையாட மறுத்து விட்டன. ஏன்னா ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு வேலை இருக்குது. அதனால அது அவனுக்கு புத்தி புகட்டுற மாதிரி ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அது விளையாட மறுத்து விட்டன. சரியா? அந்த மாதிரி எழுதிக்கலாம். அடுத்து பாருங்க, ஈரமான குட்டிச்சுவர் மீது அவன் அமர்ந்தான். அங்கே ஒரு ஈரமான குட்டிச்சுவர் இருந்துச்சு, அது மீது அங்கன்னா அவன் அமர்ந்தான். சுவர் இடிந்து அதிலிருந்து, சுவர் என்னது, இவன் போய் அதில் உட்காரவும் அமரவும் என்ன நடந்துச்சு? அந்த சுவர் வந்து இடிஞ்சிருச்சு. இப்போ சுவர் இடிந்து அதிலிருந்த பூச்சி, எறும்பு, வண்டு எல்லாம் கோபத்துடன் வெளியில் வந்து, அந்த சுவர் இடிந்தனால என்ன ஆச்சு? அந்த அதுக்குள்ள என்ன இருக்குது? அந்த குட்டி சுவருக்குள்ள பூச்சி, எறும்பு, வண்டு இது எல்லாம் இருக்குது. அதிலிருந்து பூச்சி, வண்டு, எறும்பு இதையெல்லாம் கோபத்துடன் வெளியில வந்து, உனக்குத்தான் வேலை இல்லை, உனக்குத்தான் வேலை இல்லை, நாங்கள் சேர்த்த பொருள் எல்லாவற்றையும் உடைத்து விட்டாயே. நாங்கள் சேர்த்து வச்சிருந்த அந்த குட்டி சுவருக்குள்ள, ஈரமான குட்டி சுவருக்குள்ள சேர்த்து வைத்த பொருள் எல்லாத்தையும் நீ உடைத்து விட்டாயே என்று சொல்லி அவனை கடித்தன. எல்லாமே கடிச்சிச்சு. பூச்சி, எறும்பு, வண்டு எல்லாம் என்னது அவனை கடித்தது. மனம் மாறிய பையன், அதை பார்த்துட்டு அவனுக்கு மனம் மாறிடுச்சு. மனம் மாறிய பையன் தன் அம்மாவிடம், உலகத்தில் ஈ எறும்பு கூட சும்மா இல்லாமல் வேலை செய்கின்றன, படிப்பதுதான் என் வேலை என்பதை புரிந்து கொண்டேன், இனி ஒழுங்காக பள்ளிக்கு செல்கின்றேன் என்றான். என்ன சொல்றான்? இதெல்லாம் பார்த்துட்டு ஈ, எறும்பு, இந்த பூச்சி, எறும்பு, வண்டு எல்லாமே வேலை செய்யுது, தேனீக்கள் எல்லாமே வேலை செய்யுது, ஆனால் ஒருத்தர் கூட சும்மா கிடையாது இந்த உலகத்துல, அதனால படிப்பது தான் என் வேலை அப்படின்னு இவன் வந்து புரிஞ்சுக்கிட்டான். இனி வந்து நான் ஒழுங்காக பள்ளிக்கு செல்கிறேன் அப்படின்னு சொல்றான். ஓகேவா? அந்த மாதிரி எழுதிக்கிங்க. அடுத்து பாருங்க, அதற்கு பிறகு அந்த பையன் நல்லபடியா படிக்க தொடங்குகிறான். ஆளுக்கு ஒரு வேலைன்னு எல்லாருக்கும் புரிய வைக்கிறான். இந்த மாதிரி நீங்க சிறுகதையை எழுதிக்கலாம். ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you to all.